Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரவா லட்டு. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்க போகிறேன். இது வந்து முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுத்துறாதீங்க, லைட்டாக பொன்னிறமாக வரும்போதே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது நல்லா மொறுமொறுப்பாக கரெக்டான அளவில் தான் இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கை அளவுக்கு கொஞ்சமாக வந்து கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா அது அந்த உப்பி வருத அளவுக்கு நல்லா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா குட்டி குட்டி பால் மாதிரி அழகாக வந்து உப்பி வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அதையும் அந்த முந்திரியோடி சேர்த்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய்யிலே வந்து நம்ம வந்து ரவையை போட்டு வறுத்துடலாம். நீங்கள் வந்து இந்த நெய்யோடி சேர்த்து ரவையை வறுத்தா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து தனியாக ஒரு கடாயில் போட்டு ரவையை வறுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். நான் வந்து நெய் உள்ளே போட்டு வறுத்துட்டேன். இதை எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. ஏன்னா ரவை ஓரளவு நல்லா வறுபட்டால் தான் உங்களுக்கு வந்து ரவா லட்டுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா ரவை ஒழுங்காக வறுபடலை அப்படின்னா நீங்கள் வந்து ரவா லட்டு பிடிக்கும்போது அது வந்து நல்லா ஹார்டாயிரும். ஒரு 2 நாள் கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா கல் மாதிரி ஆயிரும். ரவையை ஓரளவு பொறுமையாக வறுக்கணும். ஏன்னா இது நான் வறுக்கும் போதே ரொம்ப டைம் எடுத்துட்டு, ஏன்னா நான் நார்மலாக நெய்யில் போட்டு வறுக்கவே மாட்டேன். அது மேலே மீதி இருந்ததுன்னா நெய்யை ஊற்றி விட்டுருவேன். ஆனால் என்னென்னா தனியாக கடாயில் போட்டு தான் வறுப்பேன். இது என்னன்னா மறந்து போய் அதில் போட்டுட்டேன். அதனால் நீங்கள் தனியாக கூட போட்டு வறுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். அப்புறம் என்னென்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் வந்து கடாயில் போடும்போது கடாய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அடுப்பு வந்து கம்மி பண்ணி வச்சிடணும். நீங்கள் சிம்மில் போட்டே வறுக்கணும். என்ன இல்லைன்னா இது வந்து என்னென்னா நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடும். நார்மலாகவே நம்ம வறுத்த ரவையை போட்டு நம்ம வந்து ரவா லட்டு பிடிக்கும்போது கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இது வந்து இன்னும் சேஞ்ச் ஆக்கி விட்ரும். அதனால் கம்மி பண்ணி வச்சிங்கன்னா தான் நல்லா வெள்ளையாக அந்த மாதிரி இருக்கும். இதுவும் நல்லா வெளியே ஆற விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ட்ரையாக அப்படி உழுத மாதிரி உதிரியாக வந்துடும். இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து 1/4 கிலோ அளவு, இப்போ 1/2 கிலோ ரவை போட்டிருக்கேன். 1/4 கிலோ அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு பங்கு ரவையை வந்து எடுத்து அதை வந்து அரைக்காமல் தனியாக வச்சுருப்பேன்.
மீதி உள்ள 2 பங்கு ரவையை வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சிருவேன். கொஞ்சம் சீனியோடி போட்டு அப்புறம் தனியாக ரவை போட்டு அது கூட வந்து அந்த தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம்ல அதையும் போட்டு அரைச்சிருவேன். ஒரு கைப்பிடி அளவு தனியாக எடுத்து வச்சுருப்பேன். எல்லாத்தையும் மொத்தமாக நான் வந்து அரைக்க மாட்டேன். அப்படி அரைச்சா நம்மளுக்கு வந்து ரொம்ப நைஸாக வந்து ரவா லட்டு வரும். அதுக்கப்புறம் அதுவும் கொஞ்சம் ஹார்டாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த தேங்காய்லாம் நல்லா உதிரியாக இருக்குது. அதையும் போட்டு நான் வந்து உள்ளே போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டேன். அதாவது அந்த ரவையை 3 பங்காக எடுத்துகிட்டு 2 பங்கை நம்ம அரைச்சிடலாம். ஒரு பங்கு மட்டும் அப்படியே அரைக்காமல் இதோடி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் கணக்கு. இப்போ அந்த தேங்காவையும் அதோடி போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா ஆற விட்டுருங்க தேங்காவெல்லாம், அப்போ தான் நல்லா உதிரியாக வரும். இப்போ வந்து இந்த அரைக்காத ரவை இருக்குல்ல, அதையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து ரவா லட்டில் 2 பிரச்சனை. ஒன்று வந்து ஒழுங்காக வறுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக ஹார்டாயிரும். இன்னொன்று வந்து ஃபுல்லும் நீங்கள் வந்து அரைச்சிட்டிங்கனாலும் பிரச்சனை வந்துடும். இப்போ வந்து இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் சேர்க்க போகிறேன். இதையும் போட்டு அந்த முந்திரி திராட்சையும் நம்ம வந்து வறுத்தோம்ல அதையும் போட்டு இது கூட வந்து நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம நெய் உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் நெய் ஊற்றவே இல்லை. அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து சூடான பால், நல்ல பால் வந்து நல்லா சூடாக இருக்கும்ல, அந்த டைமில் தான் நீங்கள் எடுத்து ஊற்றணும். ஆறுன பாலை ஊற்றிடாதீங்க, ஏன்னா ரவா லட்டு பிடிக்க முடியாது. சூடாக இருக்கும்போது தான் அது அதில் நம்ம போட்டிருக்கோம்ல சர்க்கரை, அது வந்து மெல்ட் ஆகி நம்மளுக்கு வந்து நல்லா அந்த உருண்டையாக பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக வரும். ஆறுன பால் எதையாவது ஊற்றி நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா சர்க்கரை வந்து மெல்ட் ஆகாது. அப்புறம் உங்களுக்கு கையில் பிடிச்சி உருண்டையாக எடுக்க முடியாது. அதனால் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும்ல, அந்த பாலில் கொஞ்சமாக எடுத்து முதல்ல ஊற்றி உங்களுக்கு எந்த அளவு, அதாவது ரொம்ப பாலும் ஊற்றிடக்கூடாது. ரொம்ப பால் ஊற்றினீங்கனாலும் சொத சொதன்னு ஆயிரும். அப்புறம் உருண்டை பிடிச்சி வச்சா அப்படியே சப்பிரும், மெல்ட்டான மாதிரி ஆயிரும். கரெக்டான அளவில் கையில் உருண்டை பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பால் தேவையோ கொஞ்சம் தான் ஊற்றணும். இதில் 1/2 கிலோ ரவை, நான் வந்து 1/4 கிலோ சர்க்கரை எடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 3/4 கிலோ கணக்கு வருது. இதில் வந்து பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தான் நான் ஊற்றுற மாதிரி ஊற்றிருக்கேன். அப்படி எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஊற்றிக்கிடலாம். அது உங்களுக்கு பிடிக்கிற அந்த கை பக்குவத்தை பொறுத்து. ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா மெல்ட் ஆகி லூஸ் ஆகி போயிடும். அப்புறம் நம்ம ரவா லட்டு பிடிக்கவே முடியாது, கேசரி மாதிரி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நல்லா உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கிட்டத்தட்ட 4 நாள் 5 நாள் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. ஏன்னா நம்ம வந்து தேங்காவையும் நல்லா வறுத்துட்டோம், கெட்டுலாம் போகவே செய்யாது. நீங்கள் தேங்காய் போடாமல் கூட போடலாம். தேங்காய் போடாமல் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இன்னுமே அது கெட்டு போகாமல் கூட 2 நாள் கூட நல்லா இருக்கும், ஒன்றுமே ஆகாது. இது கலர் மட்டும் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இவ்வளோந்தாங்க நம்மளுடைய சூப்பரான ரவா லட்டு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.